வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி எங்கள் கார்டன் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். இன்றைக்கினா இன்றைக்கி இல்லைங்க, இந்த மாதம் முழுவதும் அப்படி வச்சுக்கலாங்க. சூப்பராக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பன்னீர் ரோஸ் தாங்க நிறைய பூத்துருந்துச்சு இந்த மாதத்தில். அப்புறம் செம்பருத்தி, டேபிள் ரோஸ், இது பாருங்க, இது ஒரு பன்னீர் ரோஸு. முருங்கை மரம் இருக்குது பாருங்க. இது ஒரு ரோஸு, அழகாக இருக்கும் பார்க்கறக்கு. முல்லைப்பூச்செடி. இந்த ரோஸ் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது குட்டி குட்டி ரோஸுங்க. மல்லிகைப்பூ, முல்லைப்பூ செடி பாருங்க எவ்வளோ அழகாக பூத்துருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. பூச்செடி பிடிக்குங்கிறவங்களுக்கு, பூ பிடிக்குங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். இது வந்து நான் இது கோலம் சேனல் தாங்க. இருந்தாலும் என் கார்டன் அழகாக இருக்கிறப்போ நான் வீடியோ எடுத்து கொடுப்பேன். அப்படி தாங்க கொடுத்துருக்குறேன் இந்த வீடியோ. பாருங்கள், பன்னீர் ரோஸ் எவ்வளோ அழகாக பூத்துருக்குது, எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எனக்கு இந்த பிங்க் கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். க்ரீன் கலரில் பிங்க் கலர் இருக்கும்போது அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குங்க. எவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்தாலும் அப்படியே கண்ணை பறிக்கும், அந்த மாதிரி அழகாக இருக்கும். இது ஒரு ரோஸுங்க. இது காஷ்மீர் ரோஸு. இது எப்படி பூத்துருக்குது பாருங்கள். இது பன்னீர் ரோஸ். பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்க பார்க்க நிச்சயத்தை பார்க்கலான்னு இருக்குங்க. அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் பன்னீர் ரோஸை. நிறைய பேர்த்துக்கு பன்னீர் ரோஸ் பிடிக்கும். ஏன்னா அதனோட வாசம் பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். மல்லிகைப்பூ. இது ஒரு ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டார்க் கலர், எவ்வளோ டார்க் கலர் பாருங்கள், அழகாக இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதனால இந்த வீடியோ கொடுத்துருக்குறேன். எப்போவுமே எல்லாமே எடுத்து எடுத்து வச்சிட்ருப்பேங்க. ஷார்ட்ஸ் கொடுத்துருவேன் அப்பப்போ. மறுபடி பார்த்திங்கன்னா எப்போ நல்லா இருக்குது அப்படின்னு தோணுச்சோ அப்போ கொடுப்பேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த வீடியோ. பார்க்குறக்கு அப்படியே கலர்ஃபுல்லாக இருந்தது. பாருங்கள் நீங்களும். இதுக்கெல்லாம் எந்த பராமரிப்புமே இல்லைங்க. தண்ணி ஊற்றி விடுவோம், உரம் எப்போயாவது தான் போடுவோங்க. மெயினாக பராமரிக்கிறோமான்னா இல்லை. ஆனாலும் செடி பூத்துட்ருக்குது. அந்த பூக்கிற செடி பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம், ஹாப்பினஸ் இருந்துகிட்டே இருக்குங்க. பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எங்களோட ஃபஸ்ட்டு வேலை பார்த்திங்கன்னா வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறமா போய் பார்க்குற வேலை என்னென்னா செடி தான் பார்ப்போங்க நாங்கள் எப்போவுமே. இது எப்போவுமே எங்களுக்கு செடி வளர்த்துறதுல ஒரு இஷ்டம் இருக்கும். அதுதாங்க. சூப்பரான கலருங்க, அட்டகாசமாக இருந்தது இந்த செடி பார்க்குறக்கு. ரொம்ப டார்க் டார்க் கலர் பூ அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது லைட் கலர் தான் இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ டார்க்காக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம்ங்கிற சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க, அதையும் பாருங்கள். அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதில் ஈஸி டேஸ்டி ரெசிபிஸ் தான் கொடுத்துட்ருக்குறேன். பாருங்கள் இந்த பூவெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அதனால நான் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருக்குறேன் ஏற்கனவே, வீடியோவாக இப்போ கொடுக்குறேன். ஏன்னா நிறைய நாள் எடுத்து வச்சா அதில் இருக்கிற நல்லதை செலக்ட் பண்ணி அப்படி தாங்க ஒரு வீடியோ கொடுப்பேன். இது பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு வீடியோ இல்லாட்டி ரெண்டு வீடியோ வந்துடுங்க எங்கள் கார்டன் வீடியோ.
உங்களுக்கு கார்டன் பிடிக்கும்னா, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது பன்னீர் ரோஸ் செடி, முழு செடி பாருங்கள், எத்தனை பூ இருக்குது. இங்கே ஒரு பூ இருக்குது, அங்கே ஒரு பூ இருக்குது. அப்படி செடி பூரா பூவாக இருக்குங்க. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. பன்னீர் ரோஸ் தாங்க இந்த மாதம் பூரா பூத்துக்கிட்டே இருந்ததுங்க. டெய்லி பூத்துக்கிட்டு இருந்துச்சு. இது பாருங்க எவ்வளோ டார்க்காக இருக்குது. இந்த பூவிலே பார்த்திங்கன்னா ஒரு பூ லைட்டாக இருக்கும், ஒரு பூ டார்க்காக இருக்கும். பூச்செடி மட்டும்தாங்க வச்சுருக்கிற, காய் செடியில் எங்கள் கார்டன் இல்லை. இது ஒரு குட்டி கார்டன் தான். இருந்தாலும் சரி, கோலமே பார்க்கறக்கு போர் அடிக்காமல் இருக்கட்டுன்னு இந்த வீடியோ கொடுப்பேன். அதோட இது அழகாக இருக்கிறனால தான் மெயினாக கொடுக்குறேங்க. இல்லாட்டி இந்த வீடியோ கொடுக்க மாட்டேன். அழகாக இருக்கும் பார்க்கறக்கு, அதனால் கொடுப்பேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு எப்போவுமே எங்கள் கார்டன் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப கார்டன் பிடிக்கும், செடி பிடிக்கும், பூ பிடிக்கும். அதனால் நான் சரி எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் வீடியோவாக கொடுத்துட்ருக்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூ பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த செடியிலேயும் ஒரு பூ லைட் கலர் இருக்கும், ஒரு பூ டார்க் கலரில் இருக்கும். இது செம்பருத்தி செடிங்க. செம்பருத்தி பூ இன்றைக்கி தான் அதிசயமாக இல்லவே இல்லை. இது இன்றைக்கி எடுத்தது தாங்க. பாருங்கள், தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குது பாருங்க. இது கருவேப்பிலை, வெத்தலை கொடி, புதினா. இது டோட்டலாக எங்களோட கார்டன் மொத்தமாக இவ்வளோ தாங்க. அதை தான் வீடியோவாக கொடுத்துருக்கேன் பாருங்க. ஒரு சின்ன ஏரியாவில் வச்சுருக்குறோம், அவ்வளோதான். இந்த இல்லத்தரசி கோலம்ங்கிற சேனலில் பார்த்திங்கன்னா கோலங்கள் தாங்க மெயினாக வரும். அதுக்கப்புறம் விளாக்ஸ் வரும், கார்டன் வீடியோஸ் வருங்க. கார்டன் வீடியோஸ் தான் வரும் அடுத்தபடியாக. அதுக்கப்புறம் விளாக்ஸ் வரும். விளாக்ஸ் எப்போயாவது தான் கொடுப்பேங்க. கார்டன் வீடியோ வேணால் அப்பப்போ எப்போ அழகாக இருக்குதோ அப்போ கொடுப்பேங்க. பாருங்கள் பன்னீர் ரோஸ் எப்படி பூத்துருக்குதுன்னு. இது வந்து இன்றைக்குங்க மூணு பூ பூத்துருந்துச்சு. பார்க்கறக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங்.